ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூட் பண்ணிடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ் ஓடிட்டு இருக்கு. அதனால நான் வந்து மியூட் பண்ணிடுவேன். இன்னைக்கு வந்து நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்கேன். என்ன கோயிலுங்கிறத அப்புறமா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன், ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி ஒரு புதிய நபரை வந்து அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த நபரை நான் அறிமுகப்படுத்துறேன். ஓகே, சைலண்டாக மட்டும் பார்க்கணும், சைலண்டாக மட்டும் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, பார்த்தீங்களா யாருன்னு கேட்பீங்க. என்னோட best of best of best of பார்த்தீங்கன்னா 25 வருஷம் நட்பு. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஆனால் சைலண்டாக மட்டும் போடணும், பேட் கமெண்ட் போடுற போறீங்க. சரிங்களா? சரியா? பேட் கமெண்ட் யாரும் போடக்கூடாது. பேட் கமெண்ட் எவனாச்சும் போட்டீங்கன்னு வச்சுக்க, கொட்டையில ஒரே யாரும் போடக்கூடாது. ஓகே, சரி, கமெண்ட்ஸை படிக்கிறேன். ஆனால் பேக்ரவுண்டு சாங் கேட்கும். நான் வந்து அதை வந்து காப்பிரைட் எப்படி வரதான் போகுது, காப்பிரைட் கிளைம் பண்ணிக்கிறேன். ஹாய்ப்பா, hi Sasi, hi Siva, hi hi அக்கா. யார் பக்கத்துல காட்டு?
கதவை சாத்திடலாமா?
என்னோட ஃப்ரெண்டு.
சாத்தக்கூடாதா?
வேணாம் சாத்து.
அத்தை கதவை சாத்தக்கூடாதா?
அக்கா பாப்பா அழகா இருக்காங்க. பாப்பாவா? அடே இது பீப்பாடா?
கதவை சாத்து.
என்னடா இது பாப்பாங்கிறீங்க? அக்கா பாப்பா எங்க? அதான் இங்கதான் இருக்கு. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா அக்கா? அவங்களும் கேக்குறாங்க, சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாங்க.
பேட் கமெண்ட் ரிமூவ் பண்ண எவனா போட்டான்.
சைட்டெல்லாம் யாரும் அடிக்கக்கூடாது. என் ஃப்ரெண்டு எங்களுக்கு கேட்டு சைட் அடிங்க. பாப்பா சூப்பர் அக்கா. பாப்பா இல்ல பீப்பா.
இங்க பாரு எப்படி தெரியுதுன்னு ஒழுங்கா தெரியல.
சரியா? ஹாய்ப்பா, ஹாய் செல்லக்குட்டிகளா மொட்டை.
இருட்டா இருக்கு.
சரி, நான் இப்போ வந்து சினிமா நடிகை தேவயானி அபிராமி, தேவயானி அபிராமி அடி. எந்த ஊர் அக்கா?
வைஃபை தாண்டி சுத்துது.
அப்படியா, சரிப்பா, அழகா இருக்கீங்க அக்கா. Thank you thank you செல்லக்குட்டிகளா. Subscribe பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணாங்க நம்ம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்மள என்ன வந்து யாருக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் நம்ம ஸ்க்ரீன் டச் பண்ணா மட்டும் போதும். ஓகே, இங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்களா? இங்கெல்லாம் பூ கட்டிட்டு இருக்காங்க. சாமிக்கு அம்மன் அலங்காரம் பண்றதுக்காக பூ கட்டிட்டு இருக்காங்க. நாங்க உட்காந்து உங்ககிட்ட லைவ் பேசிட்டு இருக்கோம். பேக்ரவுண்ட்ல காப்பிரைட் தான் வரும். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. காப்பிரைட்டை கிளைம் பண்ணிடுவோம் சைலண்டா. ஓகே, ஆ சரி சரி சரி, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு 2 மினிட்ஸ்ல வந்துடுறோம். குட் மார்னிங் அக்கா. Good morning. Hi Sasi. Sorry Vicky, என்னோட ஃப்ரெண்டு 25 வருஷம் நட்பு.
காமி காமி வெளிச்சத்தை காமி.
ஏய் இங்க பாரு, ஏய் விக்கி ஃப்ரெண்டு.
நிறைய பேர் இருக்காங்க.
ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு செல்ல குட்டிகளா. அப்பா நீங்க வெள்ளையா பார்க்கல. அப்படியா? வெள்ளையா பார்க்கலையா? சரி. ஆயாக்கா ஆயாக்கா வேணாம் வேணாம், என்ன முறுக்கு வேணாம்.
ஆ?
Sorry Sasi. Okay Vicky, okay okay, no problem. சரியா? வாட்டர் பாட்டில் இங்க வைடி கரெக்டா? சரி விட்டு வச்சுக்கிறேன். ஐயோ கேமரா ஆஃப் ஆயிடுச்சு நண்பர்களே. கேமரா. உங்க வயசு என்னக்கா? என்னோட வயசு 40. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. இங்க கொஞ்சம் க்ரௌடா தான் இருக்கும். ஆனா வந்து நீங்க பாத்தீங்கன்னா காதல் எதுவும் வாங்கிக்காதீங்க, ஏன்னா கோவில் இருக்கும்.
மியூட் பண்ணிட்டு யாருன்னா இம்பார்ட்டன்ட் கமெண்ட் வந்தாங்கன்னா பேசு.
நாளைக்கு கால் பண்றேன் உனக்கு. ஓகே ஓகே செல்ல குட்டிகளா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட என்ன யாருக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணா மட்டும். அப்புறம் பாத்தீங்கன்னா நண்பர்களே, இப்ப வந்து இங்க வந்து அங்கவை சங்கவை பொங்கவை எல்லா வை இருக்காங்க. எல்லாரும் பாக்குறீங்களா? சைலண்டா மட்டும் பார்க்கணும். ஓகே.
ஏய், அமைதியா இப்போ பேசு.
இப்ப நாங்க எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவில் இருக்கோம். என்ன கோவில்? யாரப்பா போடுறது? யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. காப்பிரைட் கேட்டு இங்க சாங் போட்டிருக்காங்க. அதனாலதான் நான் வந்து மியூட் பண்றேன். ஓகே. அழகா இருக்காங்க அழகா இருக்குன்னு சொல்லக்கூடாது. என்னைய விட்டு பத்தி என்னைக்கு வந்து இவ்வளவு அழகா இருக்குன்றீங்க, கொண்டே போடுவேன். யாருக்கெல்லாம் நம்ம ரெண்டு ஆண்டியும் ஆண்டி இல்ல, இது ஆண்டி இது பியூட்டி, லைக் பண்ணுங்க சரிங்களா?
ஆன்ட்டி பியூட்டியா
யாருக்கெல்லாம் என்ன பிடிச்சிருக்குங்களோ லைக் கமெண்ட்ஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லை, ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும்.
நல்லா தான் பாப்பாவை காட்டு நிறைய பேர்
ஓகே. பாப்பா பாருங்க, பாப்பா ஃபேன்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கிறீங்களா? நம்ம பாப்பா யாரு தங்கச்சி இருக்கா தங்கச்சி இருக்கான்னு கேட்டீங்களா? தங்கச்சி யாராச்சும் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
இரண்டரைக்கா வரும் அழகு.
மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க. நல்லா பேங்க் மேனேஜரா இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்ல வேலை செய்யறவரா இருக்கணும். சரியா? சாப்பிட்டீங்களா? ஓகே சாப்பிட்டேன்ப்பா. மெம்பர்ஷிப் நம்ம லைக் கிடையாதுப்பா. நியூ தான் அழகு. ஓ இவங்க தான் அழகா? ஐயோ ஐயோ, thank you.
யாரு சுத்தி கேக்குறாங்க விக்கி.
யார் விக்கி? அது என்னோட ஃப்ரெண்டு. நான் தான் சொன்னல, அமுதான் 25 வருஷம் நட்பு.
அமுதா.
இவ்வளவுதான்.
லைக் 1000 ரூபாய். ஓகே செல்ல குட்டிகளா. ஹாய் பேபி, ஹாய்ப்பா.
மழையிலே தெரிவது தேவதை.
2 members all aunty. ஏ எவன்டா உன் கண்ணுகள் விட ஆண்டியா? நாங்க பியூட்டி. அமுதா கியூட். ஏய் யார் அது நேற்றோ? எப்படி தெரியும் உன் பேர் அமுதான்னு?
நீ தான் சொல்லிட்டு இருக்கிய.
ஓ இப்ப சொன்னதா? ஐயோ நானே மறந்து போயிட்டேன். நீங்க சென்னையா? இல்லப்பா அப்படியே சசி. ஆமா சூப்பர் பியூட்டி. ஓகேப்பா மாப்பிள்ள வேணும் தான் ஆன்லைன்ல இருக்கு. யாராவது ரோட படம் லூஸ் பையனே, எடுபட்ட பையனே. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம லைக் பண்ணிருங்க.
நான் சுத்துது யூடியூப்.
மறக்காம நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. டக்கு
அந்த கையில வாங்கி போட்டுக்கோ.
அங்க பாருங்க, திடீர்னு ஒரு கரடி ஒண்ணு வந்துருச்சு நண்பர்களே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் லைவ்.
இன்னைக்கெல்லாம் சுத்தமா.
இல்லாட்டி மிஞ்சி போனா ஒரு 20 நிமிஷம் உங்களுக்காக போறேன். ஏன்னா செம்ம க்ரௌடா இருக்கு. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து சாமியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 9 மணிக்கு வந்து அலங்காரம் செஞ்சுட்டு பூஜை எல்லாம் நடக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா பூஜை நடக்கும்போது உங்களுக்கு நான் லைவ் ஆன் பண்றேன். ஓகேவா? எல்லாரும் வந்து உங்களோட நிறைய குறைகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இது பண்ணிக்கோங்க. ஓகே, வேண்டிக்கோங்க. சசி ஃப்ரெண்டா சசி? ஆமா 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 பிரபாகரன் முட்டாளு. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் சொல்றியே, கையெடுறியே,
ஏய்
துளசி சாப்பிட்றாளா சனி. ஆல்ரெடி எனக்கு தான் அன்லிமிட்டடா போங்க.
ஆன்ட்டி டு ஆன்ட்டி.
ஹாய் அக்கா, ஹாய் செல்லங்களா, ஹாய் செல்ல குட்டிகளா. சப்ஸ்கிரைப். அமுதா வெக்கப்படுறாங்க, அமுதா வெக்கப்படுறாங்க, வெக்கம் வெக்கம். ஹாய் அக்கா, லவ் you love யூப்பா. நீங்க என்ன பௌர்ணமியா அமாவாசைக்கு கூட இவ்வளவு வெளிச்சமா இருக்கு?
கண்ணழகி அத்தை. இங்க பாரு, என் கண்ணு ரொம்ப குட்டியா பிஞ்சா தெரியவே தெரியாது.
ஏய் இரு இரு, யாரோ என்ன சொல்றாங்க? நீங்க என்ன பௌர்ணமியா அமாவாசை கூட இவ்வளவு வெளிச்சமா இருக்கீங்க? அப்படியா? அது எனக்கு தெரியலையே, நீங்க சொல்லிதான் தெரியும். சரி, இவளையும் வர்ணிக்கிறீங்க, நம்ம ஸ்கிரீனை டபுள் டச் பண்ணக்கூடாதா? டபுள் டச் பண்ணா மட்டும் போதும், சரியா? தலையெல்லாம் யாரும் பார்க்காதீங்க, ஏன்னா காத்துல எல்லாம் பறந்துருச்சு. நான் வந்து ரேடியோ வச்சிருக்கேன், பாக்குறீங்களா ரேடியோ?
அவளோட இந்த பக்கம்
ஹலோ ஹலோ, யாருக்கெல்லாம் யார் ஊர்ல திருவிழா நடக்குதோ சொல்லுங்க. ஸ்பீக்கர் என்கிட்ட இருக்கு, அதை விட டபுள் ஸ்பீக்கர்.
இருங்க, இன்னொரு ஸ்பீக்கரை காட்டுறேன். திரும்ப இங்க பாருங்க. ஹலோ ஹலோ, பாத்தீங்களா? செல்ல குட்டிகளா, ஸ்பீக்கர் வேணும்னா சொல்லுங்க. ஆனா ஒரு நாளைக்கு வாடகை எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு எவ்வளவு போடும்? உங்களுக்காக போனா போன ஒரு 4000 5000 மட்டும். 1 ரூபாய் பாருங்க, மாப்பிள்ளை சொல்லிட்டான். ஃபுல் டைம் லைவ் வந்தா பைத்தியம் பிடிக்காது. எனக்கு எங்கடா பைத்தியம் பிடிக்குது? உங்களை நீங்க பேசுறதாண்டா எனக்கு பைத்தியமே பிடிக்குது. நீங்க போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் பார்த்தாதான் எனக்கு பைத்தியமே பிடிக்குது. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க நம்ம லைக் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, யாருக்கெல்லாம் இந்த ரெண்டு ஆண்டி, இது பாப்பா, இது ஆண்டி, உங்க பாஷையில சொல்றேன். சரியா? யாருல இந்த ஆண்டி யாருக்கு பிடிக்குதோ லைக் பண்ணுங்க. இந்த பாப்பாவை யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, ட்ரெஸ்ஸு கலட்டி இதுதான் நம்மளுக்கு ஆவாதுங்கிறது. நம்மளுக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை இந்த கலட்டுங்கிறது தான். போ. Pink sorry blouse super. ஐயோ அம்மா, உன் சாரி தான் சூப்பர் ஆண்டி. சசி எங்க இருக்கிற? பிரபாகரன், நான் வந்து கோவில்ல இருக்கேன். கோவில் எப்பா 905 பேர் இருக்கிறீங்க. டக்கு டக்கு நம்மளுக்கு ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணி அக்கா ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு போங்க. டபுள் டச் பண்ணா மட்டும் போதும். நீங்க ஆண்டியா இல்ல பியூட்டியா? நான் ஆண்டி, இது பியூட்டி. பார்த்தா தெரியும்.
எனக்கு பாப்பா தான் புடிச்சிருக்கா.
பாப்பா தான் முடிச்சிருக்க, வச்சுக்கோங்க. ஆனா விக்கிறதில்ல. எங்க வீட்டுக்கே வேணும், ஆனா விக்கிறதில்ல. நேம் சொல்லி ஒரு ஆய சொல்லுங்க. யாருன்னா அந்த பேரு தெரியல. போப்பா, தமிழே தமிழ் தள்ளாடுது. Green sorry super D.
கிரீனா?
Green green saree super D.
கண்ணு தெரியல.
சூப்பரா? அவ இன்னும் அழகா இருப்பா. இப்ப லைட்டு மங்கலா எடுக்குது, அதனாலதான். எப்பன்னா அடுத்த மாசம் உங்களுக்கு நல்ல பௌர்ணமி நிலவை காட்டுறோம். இப்ப பாத்தீங்களா என்னோட பியூட்டி. ஆனா எல்லாரும் அங்க பாக்காதீங்க, இங்க பாருங்க, என்ன பாருங்க. சைட் விடுறதா என்ன சைட் விடுங்க, அவளை சைட் விடாதீங்க, எனக்கு பொறாமையா இருக்கு.
அதான் கட்டிட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம லைக் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, என்ன யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்க எல்லாருமே ஸ்கிரீன் பண்ணுங்க. அங்க பாருங்க, என் மாப்பிள்ளைய யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்கெல்லாம் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு மிதுன்.
மித்துன் ஹாய் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுடா.
சொல்லு, இங்க பாரு.
மாப்பிள்ளை வெக்கப்படுறான், நான் பொண்ணு. என்னைய பார்த்து வெக்கப்படுறான் மாப்பிள்ளை. குட் நைட் மா, குட் நைட் பா. பிங்க் சாரி செம்ம அழகு. அப்படியா? சரி.
என்னடா?
ஏடா ஏ டவுசர் பாட்டியா ராவ்.
வேற வந்தா ஏதோ சொன்னா.
அழகான ஃபேமிலி, வாழ்த்துக்கள். தேங்க்யூப்பா. இங்க பாருங்க,
அப்படியே கொஞ்சம் திரும்பி திரும்பி பாரு அத்தை.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
அங்க பாருங்க, யூடியூப்ல தெரியுது, அங்க பாரு.
யார் பாக்குறாங்க தெரியும்.
செல்ல குட்டிகளா, யாரெல்லாம் என்ன பிடிச்சிருக்கோ அவங்களாம் நம்மள ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. பாப்பாவை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ டபுள் டபுளா ஸ்க்ரீன் டச் பண்ணிருங்க. ஓகே,
பாப்பா
எவ்வளோ வந்திருக்கு?
என்னது சப்ஸ்கிரைபரா?
மெதுவாக பேசுங்க. தெருவே இருக்கு, தெருவே இருக்குதா? வெளியே போய் காமிச்சிங்கன்னா பயந்துருவீங்க. வெளியே போய் காமிச்சிட்டு வரியா?
ம்.
பேக் கேமரா போடுறேன், இருங்க, வெளியே காமிச்சிட்டு வரேன், மியூட் பண்ணிடுறேன். செல்லங்களா, அப்புறம் உங்களுக்கு என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ப்பாக வந்து எல்லாரும் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டு சரக்கு போகிறவங்களும் சரக்கு போயிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, கரெக்டாக 8:30 மணிக்கு ஷார்ப்பாக வந்துருங்க.
8:30
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து என்ன சாமிடா தாலாட்டு நடக்கும், அங்காளம்மன், அப்புறமா
தாலாட்டு அங்காளம்மன்.
அப்புறம் வந்து கும்ப பூஜை.
கும்பப்படையல், கும்ப பூஜை நடக்கும். அதுல எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்காக வேண்டிக்கிறேன், நீங்கள் வந்து எனக்காக வேண்டிக்கோங்க. சரிங்களா? என்ன வேண்டுறீங்க?
8:10லேருந்து 8:30 சொல்லு.
8 மணிலேருந்து எங்கள் மாப்பிள்ளை சொல்கிறா அப்படி 8 மணிலேருந்து ஷார்ப்பாக 8:30 மணிக்கு வந்துருங்க. சரிங்களா? டக்குன்னு எல்லாம் சாமியை பார்த்துருங்க வச்சுக்க. சத்தியமாக சாமியை பார்க்கணும், சாமியை பார்க்கணும். நைட்டு கனவுல வந்துடும், நான் பொறுப்பு இல்லை. ஓகே, எனக்கு ஆமாடா
சாமி பார்க்கணும் கனவுல வருமா? என்னமோ
எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு பல்லு விளக்கா இருந்தா கூட பல்லு விளக்கிட்டு வந்து உட்காரணும் லைவ்ல. சரிங்களா? கரெக்டாக 8 to 8:30 அப்படின்னா 9 மணி. சரியா? மியூட் பண்ணிடுவேன். ஆனால் பார்த்தீங்களா, சாமி கூட சொல்லுது, நீங்க எல்லாரும் வந்துருங்க, நல்லது நடக்கும், நல்லது நடக்கணும் என்று நினைச்சிங்க அப்படின்னா 9 மணிக்கு Sam sasi லைவ் வந்துருங்க.
காக்கா தான் சொல்லுது பள்ளி.
8 to 8:30 இல்லைன்னா 8 to 9. Okay,
Okay bye.
தாங்கள் ஏதாச்சும் பேச நினைக்கிறவங்க பேசுங்கள். பேட் கமெண்ட் போடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்புடா.
புதுசு, ஏன்னா வெக்கப்படுறா, வெக்கம் மணிமேகலை இன்னும் வெக்கம் விட்டு போகலை. ஆமா
நம்ம கோயில்ல போயிட்டு போவோம். அந்த கோயில்
ஆமா, கோயில நாங்க எங்க போனோம்னா அடுத்த மாசம் என்ன ஊரு, மலையனூர்.
மலையனூர்.
மலையனூர்ல போய் நல்லா ஜல்சாவா வீடியோ போட்டுருவோம். ஃபீல் பண்ணாதீங்க.
எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஏ பாப்பாலாம் பேசுவாப்பா ரொம்ப வீடியோலாம். How are you? Fine பா, ஃபைன் பா.
எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடியோ பண்ணியிருக்கா.
ஹலோ அக்கா, நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கு நண்பர்களே.
மம்மி வச்சு வீடியோ போடுறேன்.
நல்லா இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட நான் லைவ் வந்து நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் நான் பதில் வாங்கி சொல்லிங்க.
பாப்பா
ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும் வரைக்கும் இருக்கும்?
ஏப்பா ஸ்டார்ட் ஆச்சா?
ஆ, டியூட்டிக்கு போயிட்டாரு.
ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா 8:30 மணி சம்திங் ஆரம்பிச்சிடும். ஃபங்க்ஷன் இல்லை, என்னது முன்னாடி கும்ப
தாலாட்டு.
பூஜை, கும்ப பூஜை.
பூஜை, சாமி தாலாட்டி தூங்க வைக்குவாங்க. சசி என்னோட பழைய லைவ் பார்த்தேன், உன்னை பார்த்தால் சமி பாப்பா மாதிரி உள்ளது சசி. ஆமா.
ஐயோ,
ம், அவங்கடா.
என்ன பாப்பா பெரிய நீங்க அப்படியே ஹாய் ஓட்டு ஓடும் போது போடுறோம் போ.
ஏன்பா நீ புள்ள டயர்டா?
ஏ உன்னை யாரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாண்டி புள்ள?
புரியல.
அடியே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாம்.
ஆ ஆ.
ஆல்ரெடி கல்யாணம் ஆகிப்போச்சு. தெரியாத டைம் ஒரு டைம் தான் ஏற்றுக்குச்சு, ஆகிப்போச்சு. ரெண்டு பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறத சொல்லுங்க, எப்படி பேசி முடிச்சிடலாம் சரிங்களா? எந்த கோயில் இது? இது வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா அங்காளம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. யாரு அந்த லேடி? ஏய் என் ஃப்ரெண்டடா சீனி. 25 வருஷம் நட்பு. ஒன்னா குளிச்சு ஒன்னா எழுந்து எல்லாம் ஒரு குட்டையில ஊறின மட்டை.
ஒரே
சரியா? என் சட்டி அவ போட்டுக்கோ, அவ சட்டி நான் போட்டுக்கோ.
அதான் நானும் சொல்ல
அந்த மாதிரி நட்பு, ஒண்ணு மட்டுமா நட்பு.
கூப்பிடுறேன் பாரு வீடியோ கால்ல.
யாருக்கு
எஸ்
வேணாம்.
ஆ ஐயா.
அக்கா என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? நலம் சசி, வேண்டிக்கோள் சசி, உனக்கு எனக்கு சண்டை வரக்கூடாது. ஏன் சண்டை வரக்கூடாது? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்களா முடிச்சு லைக் பண்ணுங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க.
அங்கே உட்காந்துட்டான். பரவாயில்ல, டியூட்டிக்கு போயிட்டாரு.
சரிங்களா நண்பர்களே? டக்கு டக்குன்னு லைக்கே போடுங்க, சாமி கண்ணு குத்தி போடும்.
ஏய் டேடியா பெருசா இருக்குது நல்லா.
டக்குன்னு போடுங்க லைக்கே,
பாப்பாவும் வரக்கூடாது இன்னைக்கு ஒரு நாள்.
டக்குன்னு லைக்கே போடுங்க செல்ல குட்டிகளா. சாமி வந்து உங்களுக்கு நல்லது செய்யணும்னா நீங்க டக்கு டக்குன்னு லைக்கே போட்டுருங்க. 9 மணிக்கு 8 to 9 மணிக்கு லைவ் வந்துருங்க.
ஓனே பண்றது இல்ல.
சாமி வந்து பாத்தீங்கன்னா
உனக்கிட்ட ஒரு இடத்துக்கு போதும் போதும்னு ஆயிருது.
சாமி பாத்தீங்கன்னா உங்களுக்கு
அம்மா நல்லா
ஏன்
நல்லது நடக்கணும்னா 9 மணிக்கு
இருக்கீங்களா?
வாய் பேசுறது இல்லையா?
லைவ் வந்துருங்க.
ஒரு சீஃப்
ஹாய் மீனாட்சி
இப்பதான் வந்தீங்களா இல்ல முன்னே
கெஸ்ட் காட்டுறேன் பாரு.
பாப்பா ஹாய் பியூட்டி, ஹாய்ப்பா.
வந்துட்டீங்களா? என்னம்மா?
அத்தை அத்தை அத்தை.
ஆ, ஏண்டா? ஹாய். யா, யார் அண்ணாவா? அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம். கோயிலுக்கு வந்திருக்கேங்கண்ணா.
சூப்பர்.
பிரைவேட்ல இருந்து எடுத்தா தான் போவோம்.
ஆ, சோம்பிட்டில். ம். என்னண்ணா சாப்பிட்டீங்களா இல்லையா?
பொடி பைத்தியக்காரி, ஏ போடா. பொடி பொடி நம்ம கட்டிலே போட்டுருவோம்.
செஞ்சுட்டு இருக்காங்களா? ரூம்ல இருக்கீங்களா? ம். சரிண்ணா. இப்போ அங்கே இல்லையாண்ணா? இல்லை நீங்கள் தனியாக ரூம்ல இருக்கீங்களா பசங்க கூட? ம். ஆ சரிண்ணா. சரிண்ணா. இப்போதான் செஞ்சுட்டு இருக்காங்களா இல்லை?
அத்தை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
மாமா இன்னைக்கு டியூட்டிக்கு போயிட்டாருண்ணா.
ம். போயிருந்தியா? நடந்து போயிட்டியா?
ஆ ஆ.
பர்றா.
மாமா இன்னைக்கு டியூட்டிக்கு போயிட்டாரு காலையில.
முதல்ல 7 மணிக்கு மேலே தானே.
சரி, எப்பயுமே மாமலா நம்ம நம்ம கோயிலுக்கு தாலாட்டு வந்துருவோம். சரி, அதனால வந்துட்டோம் மித்துன்னு நானு எல்லாம். ம். சரிண்ணா. நீங்கள் எப்போ ஊருக்கு? ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. மிதுன்.
Hi ma'am. சாப்பிட்டீங்களா? ம்.
இல்லை சசி, ஒரு குசி
சொல்லுமா.
பேசு ஃபர்ஸ்ட் மாமா கிட்ட.
தான் சசி, நீ பழைய லைஃப் சுகா இருக்க. அப்படியா?
என்ன சொல்றது?
சரி,
ஆ.
ஓகே ஓகே, வேண்டிக்கிறேன் விக்கி.
சொல்லுண்ணா, என்னண்ணா சொல்றான்? ஆ, ரொம்ப ஹைட்டா வளர்ந்தானா?
சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தாலி உருக்கள் காமிங்க. போப்பா நீ வேற.
ம்.
தாலி உருவ காட்டு, தாலி உருவ காட்டு, என்னத்தான் காட்டுறது?
எப்பண்ணா வரீங்க? ஆடி 18க்கா? ம். சரிண்ணா.
ஹாய் செல்லக்குட்டிங்களா.
சரி. இல்லண்ணா, இங்க சோம்பட்டி மலையின் இது எங்க இண்டூர் பக்கம் சோம்பட்டி அங்காளம்மா கோயில்.
ரெண்டு பக்கத்துல.
ஆ, அங்காளம்மன் கோயில். ம்.
ரொம்ப வயசு கூட ஒரு டைம் வந்து.
நீங்க அண்ணா வந்தார்.
நானும் மருந்து மட்டும்தான் வந்தேன்.
ஆ, நீங்க தான் வந்தீங்க. அது சசியெல்லாம் வந்திருக்காங்கண்ணா கும்பாபிஷேகத்துக்கு. நீங்க வரல. ம்.
டென்சில் வர்ற.
அது எப்பயுமே நம்மளது வந்துன்னு பார்க்கும்போது அமாவாசைக்கு எப்பயுமே தாலாட்டாங்க மலையனூர்ல இது பண்ற மாதிரி.
பேக் கமெண்டா
மலையனூருக்கு எப்பயுமே மாசம் மாசம் முன்னாடி போயிட்டு வந்துருவாங்க.
இப்படிலாம் காட்டக்கூடாது.
கத்திரி காட்டக்கூடாது.
இங்க வந்துன்னு பார்க்கும்போது அமாவாசையில எப்பயுமே தாலாட்டு. இன்னைக்கு கும்ப பூஜை எல்லாம் போடுறாங்க. கும்பம் போட்டு அதுக்கப்புறம் தாலாட்டு, இன்னைக்கு பால் குடம் அது இதெல்லாம் எடுத்தாங்க.
பாம்பு பாம்பு பாம்பு.
ம்.
ஸ்பீக்கர் நல்லா இருக்குது.
இன்னைக்கு பாப்பா கூட்டின்னு வரல, நான் வரக்கூடாது. சரி, தம்பியை கூட்டின்னு வந்தா எங்க அம்மாலாம் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. நாத்தனார் அம்மா. ம், நல்லா இருக்காங்க. அங்க கோயிலுக்கிட்ட இருக்காங்க. ஆ, முருகன் வரல, அம்மா வந்திருக்காங்க. ம். ம். சொல்லுங்கண்ணா. ஆ. ஆ, நீங்க பூஜை முடிஞ்சிட்டு இங்கேயே சாப்பிடுவோங்கண்ணா. இங்கேயே சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. பூஜை முடியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டு இது பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிடுங்க.
வீட்டுக்கு கிளம்பணும்.
மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமா, ஊர முடியாம
ம். சரிண்ணா. ஆ, சரிண்ணா, பாய். ம். பேசுறியா?
கூப்பிட்டாலா? உடம்பு சரியா இருக்கா அவளுக்கு?
நீங்க எங்க இருக்கீங்க?
பொழுது. பாய், அப்புறம் கூப்பிடுறேன்.
ரூமுக்குள்ளார இருக்கோம்.
சாரிம்மா.
இங்க ரூம் இருக்கு பாருங்க. அங்க சமையல் செய்யறாங்க இல்லையா? ஆ, அங்க அப்படியே உள்ள.
என்ன பண்ற?
ம்.
அவன் உங்களுக்கு ரப்பர் பேண்ட் வச்சிருக்கான்.
அம்மா, அவனுக்கு ஜட போட்டு.
டேய் என்னடா பண்ற? அது எப்படி அப்புறம் அவங்க தலையில வச்சது எப்படி கண்டுபிடிப்பாங்க? சாமிக்கு வைக்க கூடாது, தூக்கி போடணும்.
ஏ இது இது அது வைக்கக்கூடாது, அது தனியாக எடுத்துரு. அத்தைக்கு வைக்கலாம்.
இருமா, நல்ல பூவா எடுத்து போறேன். ஏமா, நல்ல பூவா எடுத்து கொடுக்குறேன்.
அம்மா இருமா, தம்பி உன் தலையில வச்சுட்டாங்க. உனக்கு ஜடை போட்டிருந்தான் இவங்களாம். இங்க வாழை அந்த இதுல கட்டியே இதுல பூ வச்சிருந்தான்.
ஏம்மா, இன்னொரு பூ வச்சு.
அப்படியா? சரி. மல்லிகைப்பூ வாடி போச்சு, என் மனசு மாறி, மனசு மாறி வாடி போச்சா?
வா.
புதுசா வாங்கிக்கலாம். வேண்டு வா சாமி கிட்ட, சாமி கிட்ட பசியெல்லாம் வேண்டு வா சாமி கிட்ட.
அம்மாலாம் எப்பயுமே அவங்களாம் மாசம் மாசம் வருவாங்க.
போதும், இங்க பாரு.
இங்க பாருங்க எங்க அத்தைக்கு ஸ்டைல்ல இருக்குது.
ஓ இப்ப போன மாசம் தான் வரல.
போதும் போதும்டா மாப்பிள்ள. போதும் போ.
ரோஸ் நிறைய.
வச்சா இங்க பாரு.
இதெல்லாம் வச்சியா?
அதெல்லாம் வைக்கல.
ஆ.
ஏம்மா இது சொருவு. இது வேற எனக்கு ரேடியோ வச்சு சொருவி எடுத்து கொடுத்துட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தைக்கு எவ்வளோ பூ வாங்கி தந்துருக்கோம்.
போதும் போதும்டா எனக்கு.
எத்தனை ரேடியோ?
ஏய் இதெல்லாம் எப்படி தலையில வச்சுதான் என்ன அது?
அதெல்லாம் தலையில வைக்கல.
ஆ
அதெல்லாம்
அங்கிருந்து எடுத்தது அப்ப.
அப்ப அது அது அங்கேயே வச்சிருது.
வைக்கல அங்கதான்.
இப்ப இதுக்கு வேணும்ல.
செல்ல குட்டிங்களா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு போடுங்க, ஸ்க்ரீனை போடுங்க.
கட்டி முடிச்சிட்டியா நீ பூவை?
மாப்பிள்ள அழகா கையை கடி பாப்பிள்ள.
நீ பூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டியா?
பிங்க் தான் ஃபேவரட். ஆமாப்பா.
இது உதிரி பூவுக்கு போய் அந்த இது எடுத்துனா பிச்சு வச்சுட்டாங்களா?
இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ கூட எடுத்துன்னு வந்துச்சுன்னா அதை அந்த பூவெல்லாம் எடுத்து போய் அங்கே தலைக்கு வைக்கிறதுக்கு.
மாப்பிள்ள சூப்பராக ஜடை பின்னுறியான். இங்கே பாரு, மாப்பிள்ளை சூப்பராக ஜடை பின்னுறாரு.
ஏம்மா எல்லா பூவும் தள்ளி தள்ளி விட்ற நீனே?
அத்தை, உனக்கு ரேடியோ பெருசா அத்தை.
எங்க உளுந்து விஷயம்லாம்
ஆ
ரேடியோ செம்மைங்குது அத்தை. அப்ப போய் ஆமா, எல்லாம் எல்லாரும் உட்காந்துட்டாங்க, நான் போறேன்.
எல்லாம் உக்காண்டாங்களா?
எல்லாரும் எங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் தான் இங்க உட்காந்துருக்கேன்.
போலாமா?
இது போலாம், இது முடிச்சுட்டு போயிடலாம். இரு. இன்னும் 200 லைக் வரட்டும்.
ஏச்சுனு இதுல பாரு, இந்த பூ இருக்கு பாரு.
சில கூட டக்கு டக்குன்னு சாப்பாடு போடுவே விக்கி. ஆமாம், சாப்பாடு இப்போ போட மாட்டாங்க, எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான். சரியா?
இது என்ன இதுலயே இருந்ததா?
இது வச்சுட்டா?
செல்ல குட்டிகளாக சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருங்க. யாரெல்லாம் டக்கு டக்கு நம்ம ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுறீங்களோ அந்த லக்கி பர்சன் யார்? 8 லக்கி பர்சன் யார்? அந்த 8 பேர்.
அந்த 8 லக்கி பர்சன் யாருக்கோ நம்மளோட ஸ்கிரீன் டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும். நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச். தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத. Okay okay, bye friends. நான் பார்த்தீங்கன்னா 9 மணி லைவுக்கு கரெக்டாக 8 மணி 8:30 மணிக்கு நான் லைவ் ஆன் பண்ணுறேன். இங்கே வந்து ஃபங்க்ஷன்னா திருவிழா நடக்கும். அந்த டைமில் மியூட் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த உடுக்க சவுண்டு, ரேடியோ சவுண்டெல்லாம் வந்து காப்பிரைட் கேட்டும். அதனால் அந்த டைமில் நீங்கள் சாமி மட்டும் வேண்டிக்கோங்க. Okay, bye.